ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி அஸ்ஸாம் மாநிலத்தில் 18,530 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டப்பணிகளை இன்று தொடங்கி வைக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்படும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் ஹிந்தி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்முதல் செய்வதை நேட்டோ நாடுகள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி அஸ்ஸாம் மாநிலத்தில் 18,530 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு உட்கட்டமைப்பு திட்டப் பணிகளுக்கு இன்று அடிக்கல் நாட்டுகிறார். தராங்கில் நடைபெறும் நிகழ்ச்சியில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் செவிலியர் கல்லூரிகள் அமைப்பதற்கான திட்டப் பணிகளையும் அவர் தொடங்கி வைக்கிறார். முன்னதாக குவஹாத்தியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய பிரதமர், நாட்டின் சுதந்திரப் போராட்டம் மற்றும் தேசிய பாதுகாப்பிற்காக வடகிழக்கு மாநிலங்கள் அளப்பரிய பங்காற்றியுள்ளதாக கூறினார். வடகிழக்கு மாநிலங்களின் கலாச்சாரத்தை உலகறியச் செய்யும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். எல்லைப் பகுதிகளை பாதுகாப்பதில் மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து செயல்பட்டு வருவதாக திரு நரேந்திர மோடி கூறினார். ஜம்மு காஷ்மீரில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்படும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். ஜம்முவில் உள்ள பஜால்டா மற்றும் பர்கால்டா கிராமங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அவர் ஆய்வு செய்தார். பின்னர் எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவால் சேதமடைந்த வீடுகள், பாலங்கள் மற்றும் அரசு கட்டிடங்கள் புனரமைக்கப்படும் என்று தெரிவித்தார். இயற்கை பேரிடர் காரணமாக மக்கள் பாதிப்படையாத வகையில் தேவையான கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படும் என்று அவர் கூறினார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள சாலைகளை விரைவில் சீரமைக்குமாறு அதிகாரிகளுக்கு திரு ஜிதேந்திர சிங் அறிவுறுத்தினார். பல்வேறு மாநிலங்களில் விரைவில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றிபெற பிஜேபி தொண்டர்கள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று அக்கட்சியின் தலைவர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். பட்னாவில் நடைபெற்ற அக்கட்சியின் நிர்வாகக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், மக்களின் சேவையை முன்னிறுத்தி செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். மக்களுக்கு சேவையாற்றுவதில் அர்ப்பணிப்பு உணர்வுடன் பணியாற்ற வேண்டும் என்று திரு நட்டா கேட்டுக் கொண்டார். இதனிடையே கட்சித் தொண்டர்களை ஒருங்கிணைக்கும் வகையில் சேவா சப்தா நிகழ்ச்சி வரும் 17ஆம் தேதி தொடங்க உள்ளதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது.
நாடு முழுவதும் ஹிந்தி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. 1949ஆம் ஆண்டு இதே நாளில் தேவநாகரி எழுத்தில் அமைந்துள்ள ஹிந்தி மொழி நாட்டின் அதிகாரப்பூர்வ மொழியாக ஏற்றுக் கொள்ளப்பட்டது. உலகெங்கிலும் 52 கோடி மக்களால் பரவலாக பேசப்பட்டு வரும் மொழியாக ஹிந்தி உள்ளது. இந்நாளையொட்டி குஜராத் மாநிலம் காந்தி நகரில் அகில பாரதிய தேசிய மொழி சம்மேளன நிகழ்ச்சியை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று தொடங்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த 7000த்திற்கும் அதிகமான மத்திய அரசு அதிகாரிகள் பங்கேற்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மரபுசாரா எரிசக்தி திட்டங்களை செயல்படுத்தும் நிறுவனங்களுக்கு நபார்டு வங்கி மூலம் நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டத்தில் பசுமை எரிசக்தி திட்டங்களை அதிக அளவில் செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் பசுமை எரிசக்தி திட்டங்கள் அதிக அளவில் செயல்படுத்துவதற்கான வாய்ப்புள்ளது என்று பல்வேறு ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. தூத்துக்குடி மாவட்டத்தில் பசுமை எரிசக்தி திட்டங்களை செயல்படுத்த அதிக நிறுவனங்களை கொண்டு வரும் நோக்கில் நபார்டு என்ற தேசிய கிராம வளர்ச்சி வங்கி கிராமப்புற உட்கட்டமைப்பு பசுமை நிதியுதவிக்கான வாய்ப்புகள் குறித்த கருத்தரங்கை நடத்தியது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் கே. இளம்பகவத் தலைமையில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் தூத்துக்குடி மாவட்டத்தில் பசுமை எரிசக்தி திட்டங்களை செயல்படுத்தும் நிறுவனங்களுக்கு தேவையான உதவிகள் நபார்டு உட்கட்டமைப்பு மற்றும் பசுமை நிதியுதவி திட்டத்தில் செய்யப்படும் என்று கூறினார். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
நாடாளுமன்றம், மாநில மற்றும் யூனியன் பிரதேச சட்டப்பேரவைகளில் பெண்களுக்கு அதிகாரமளிப்பது குறித்த 2 நாள் தேசிய மாநாடு ஆந்திர மாநிலம் திருப்பதியில் இன்று தொடங்குகிறது. இந்த மாநாட்டை மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா மற்றும் அம்மாநில முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு ஆகியோர் இணைந்து தொடங்கி வைக்கின்றனர். 2 நாள் நடைபெறும் இந்த மாநாட்டில் மாநிலங்களவை துணைத் தலைவர், ஆந்திர மாநில சட்டப்பேரவைத் தலைவர் உள்ளிட்ட பலர் பங்கேற்கின்றனர். இந்நிகழ்ச்சியில் கண்காட்சியை திரு ஓம் பிர்லா தொடங்கி வைக்கிறார்.
சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்களுக்கு பல்வேறு தரப்பு மக்களும் வரவேற்பு தெரிவித்து வருகின்றனர். ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீடுகளுக்கு GST 0 சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது பயனளிப்பதாக உள்ளது என்று நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியைச் சேர்ந்த பயனாளி ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நான் கோத்தகிரியிலிருந்து பேசுறேங்க. இப்போ ரீசெண்டா மத்திய அரசு ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. GST வந்து ரெண்டு ஸ்லாபா பண்ணி எல்லாத்தையுமே குறைச்சிருக்காங்க. இப்போ ஏழை எளிய மக்களுக்கு மெயினா நம்ம இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸும் ஹெல்த் இன்சூரன்ஸும் 0% பண்ணதுனால எல்லா பப்ளிக்குக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பர்டிகுலரா நான் ஒரு 10 லேக்ஸ் இன்சூரன்ஸுக்கு 53,000 அண்ட் ஆட் கட்டியிருந்தேன். இப்போ நெக்ஸ்ட் இயர்லேருந்து வரப்ப எனக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு ஃபீல் பண்றேன். இந்த இது போய் எல்லா பப்ளிக் ரீச் ஆகிறப்போ நிறைய பேர் ஹெல்த் இன்சூரன்ஸும் லைஃப் இன்சூரன்ஸும் போடுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
தமிழக அரசால் நடத்தப்பட்டு வரும் மருத்துவ முகாம்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் பெரிதும் பயனுள்ளதாக அமைந்துள்ளது என்று மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அடையாள அட்டை மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி அவர் பேசினார். மருத்துவ வசதிகள் குறைவாக உள்ள கிராமப்புறங்கள் மற்றும் நகர்ப்புறங்களை தேர்ந்தெடுத்து சனிக்கிழமை தோறும் மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இந்த முகாம்களுக்கு வருவோருக்கு முறையான பரிசோதனை செய்து சிகிச்சைகள் மற்றும் மருந்துகள் கட்டணமின்றி வழங்கப்பட்டு வருவதாகவும், மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளில் தொடர் சிகிச்சைக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறினார். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்முதல் செய்வதை நேட்டோ நாடுகள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போர் முடிவுக்கு வரும் வரை சீனா மீது 50 முதல் 100 சதவீத வரி விதிக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். இது தொடர்பாக நேட்டோ அமைப்பில் உள்ள உறுப்பு நாடுகள் அனைத்தும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று திரு ட்ரம்ப் வலியுறுத்தினார். ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. துபாயில் இப்போட்டி இரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றுள்ளது. இங்கிலாந்தின் லிவர்பூலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 57 கிலோ எடைப்பிரிவில் ஜாஸ்மின் தங்கப்பதக்கம் வென்றார். மகளிர் 80 கிலோ எடைப்பிரிவில் நுப்பூர் வெள்ளிப் பதக்கத்தையும் பூஜா ராணி வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். ஆசிய கோப்பை மகளிர் ஹாக்கிப் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. சீனாவின் கோங்ஷு நகரில் இப்போட்டி மாலை மணி 5:30க்கு தொடங்குகிறது. இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவில் நடைபெற்று வரும் ஆசிய இளையோர் ஜூடோ சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றுள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கிடையேயான முதலாவது ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. சண்டிகரில் இப்போட்டி பிற்பகல் மணி 1:30க்கு தொடங்குகிறது. இரு அணிகளும் மூன்று ஒருநாள் போட்டிகளில் விளையாடுகின்றன. மஸ்கட்டில் நடைபெற்ற ஓமன் ரோல்பால் சாம்பியன் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. சுவிட்சர்லாந்தின் பெயில் நகரில் நடைபெற்று வரும் டேவிஸ் கோப்பை டென்னிஸ் போட்டியில் இந்தியா 3-1 என்ற ஆட்டக்கணக்கில் சுவிட்சர்லாந்தை வென்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி அசாம் மாநிலத்தில் 18,530 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டப்பணிகளை இன்று தொடங்கி வைக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்படும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் ஹிந்தி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்முதல் செய்வதை நேட்டோ நாடுகள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.